ஜோதிடத்தில் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரி பலன், ஒவ்வொரு பலன். இப்போ பார்த்தீங்கன்னா ராசி பன்னெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம். அப்போ பன்னெண்டு ராசியிலும் இருபத்தேழு நட்சத்திரத்தையும் அடக்கியிருக்காங்க. இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு மிருகத்தையும் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மிருகம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு குணம் கூட எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தோடு கொஞ்சம் வேகமாக நம்ம நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். முதல் ராசி மேசராசி. முதல் ராசி மேசராசி. அதில் முதல் நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் இன்றைக்கி ஏன் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது அஸ்வினி நட்சத்திரமே. அதனால் வந்து இந்த நட்சத்திரத்தை பற்றி பேசலான்னு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பாயிண்டாக கொடுத்தாலாமேன்னு ஒரு ஆசை. அடுத்தபடியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தேழு நட்சத்திரோட முதல் நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி. இன்றைய நட்சத்திரமும் அஸ்வினி. இன்றைய நட்சத்திரங்களை வந்து எனக்கு வந்து தாராபலன் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக வரும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதோட மிருகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் குதிரை. அப்போ இந்த ஆண் குதிரை அப்படி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த ஒரு செயலையும் சூப்பராக செஞ்சு முடிச்சிருவாங்க. அதாவது செம்மையாக செஞ்சிருவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் எதிர்பாராமல் சொன்ன நேரத்தில் குதிரை எப்படி சொன்ன நேரத்தில் குதிரையை நம்பி பந்தயத்தில் பணம் கட்டுறாங்க. அப்போ அந்த குதிரை எதையும் எதிர்பார்க்கறதில்ல, ஆனால் வேகமாக போய் அந்த செயலை முடித்து, இப்போ நம்ம மேலே பணம் கட்டியிருக்காங்க இல்லைங்கிறது குதிரை வந்து நமக்கு தெரியாது. ஆனால் குதிரை மேலே நம் பணத்தை கட்டி வாழ்க்கையில் ஜெயிக்கிறவங்க நிறைய பேர். அந்த குதிரை எதிர்பாராமல் எல்லா விஷயமும் எந்த வேலையும் உதாரணமாக டக்குன்னு அந்த வேலையை முடித்து கொடுத்துரும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு மிருகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் யானை. இந்த பரணி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ஏன்னா நேரம் இல்லாதனால ஒவ்வொரு பலன் மட்டும், பலன் நிறையா இருக்குது, ஒவ்வொரு பலனோட முடிச்சிக்கலாம். பரணி நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கறதுல அருமையானவங்க. பெண் யானை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கட்டுப்பட்டு ஒரு இடத்துல இருந்து அந்த ஒரு ஒரு கோயிலுக்கு அதிகம் பார்த்தீங்கன்னா பெண் யானையெல்லாம் கட்டுப்பட்டு ஒரே இடத்துல நிற்கும். அதோட பெருமை வந்து சேர்த்து கொடுக்கும். இப்போ பரணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க பெற்றோர்களுக்கு பெருமை சேர்த்து கொடுப்பாங்க. அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் ஆடு. அப்போது கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து சாதுரியமாக பேசுவாங்க, வாக்கு சாதுரியமாக பேசுவாங்க. அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்து ஒவ்வொரு விஷயமும் பேசுவாங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ரோகிணி நட்சத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண் நாகம். அப்போ ஆண் நாகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறருக்கு நன்மை அல்லது உதவி செய்வாங்க. பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு என்ன பார்த்தீங்கன்னா பெண் சாரை. சாரப்பாம்பு எப்படி சர சர சரன்னு போகுமோ அதே மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பெண் சாரை எப்படி சரசரன்னு போகுதோ அதுபோல் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் நாய். இந்த ஆண் நாய் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்ணியம் நிறைந்தவர்கள். பொறுப்போட வீட்டை திறந்து உள்ள வீட்டிலேருந்து கட்டி வச்சு போனோம்னா அந்த காம்பவுண்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. கண்ணியமாக அந்த வீட்டை பாதுகாக்கிறது அவங்களோட அந்த குணங்கள் அப்படியே இருக்கும். அடுத்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூனை வரும், பெண் பூனை. இந்த பெண் பூனை என்ன பண்ணும், சிக்கனமாக இருக்கும். அப்போது புனர்பூசத்தில் பிறந்தவங்க சிக்கனமாக இருப்பாங்க. அடுத்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் ஆடு. பெண் ஆடு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா வாதாடும் திறமை அதிகமாக இருக்கும். ஒரு செயலை வந்து செஞ்சுட்டு அது தப்பு சரிங்கிறத வாதாடிக்கிட்டே இருக்கிறது அவங்க வந்து ஒரு பூச நட்சத்திரக்காரங்க எப்பயுமே வாதாடுவதுடைய திறமை அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. அதுக்கு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பூனை தான் வரும். எதுக்கும் அது ஆண் பூனையாக வரும். அதனால் வந்து எதுக்கும் அங்கே பயப்பட மாட்டாங்க. ஒரு தைரியமாக இருக்கக்கூடியவங்க வந்து ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எலியாக வரும். இந்த மக நட்சத்திரம் எலியாக வரும். அந்த எலி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்காது, துரு துருன்னு அங்கங்கே ஓடிக்கிட்டு இருக்கும். அது மேலே இவங்க பயணம் செய்வதில் கில்லாடியாக இருப்பாங்க. பயணம் அங்கங்கே போகிறதுக்கு, ஊரில் பஸ் ஏறி போகிறதுக்கு, அங்கே போகிறதுக்கு, இங்கே வர்றதுக்கு ரொம்ப வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க. வண்டியாக இருந்தாலும் அதிகம் சுற்றக்கூடிய திறமைகள் வந்து அவங்க வளர்த்துக்குவாங்க. பூரம் பூரம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று படிச்சுக்கிட்டே இருக்கணும். பூர நட்சத்திரம் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் எலியாக வரும். பூரம் வந்து பெண் எலி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே இருக்கணும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஏதோ ஒரு புக்கு, அதாவது அந்த அவங்கவுங்க படி வயசுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த புக்கை ஏதோ ஒன்று படித்து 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 படிப்பில் வந்து ஆர்வமாக இருப்பாங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உத்தரம் நட்சத்திரம். இந்த உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதுக்கு என்ன உருவம் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எருது, பெண் எருது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாலியாக இருக்கணும், பெண் பித்தராக இருப்பாங்க. ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக போகணும். அந்த எருமை போல் அவங்க வந்து அசைஞ்சு இருக்கக்கூடிய திறமைகள் அவங்ககிட்ட இருக்கும். பெண் பித்தராக இருப்பாங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு மிருகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் எருமையாக தான் வருது. அந்த பெண் எருமைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதாவது guru பக்தி அதிகமாக இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க guru பக்தி அதிகமாக இருக்கும். அடுத்து சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்கோபம் அதிகமாக வரும். சித்திர நட்சத்திரத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி வரும், ஆண் புலியாக வரும். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்ன உருவம் என்ன வருது பார்த்தீங்கன்னா எருமையாக வரும். அப்போ வந்து அந்த எருமை என்ன பண்ணும், அசை போட்டுக்கிட்டே இருக்கும். அதுபோல் அவங்களுக்கு வந்து சாப்பாட்டு பிரியராக இருப்பாங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்க சாப்பாட்டு பிரியராக இருப்பாங்க. விசாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நட்சத்திரம் விசாகம். விசாக நகரம் பார்த்தீங்கன்னா பெண் புலியாக வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் வந்து விசாக நட்சத்திரக்காரங்க நீதி தவறாமல் இருப்பாங்க. ஓரளவுக்கு வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே விசாக நட்சத்திரக்காரங்க நீதி தவறாமல் இருப்பாங்க. பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒழுக்கமாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அந்த மாதிரி இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம். இவங்க வந்து புகழ் ஆர்வம் அதிகம். அவங்க வந்து புகழ்ந்தால் எல்லாமே புகழ்ந்தாலே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே இழந்துருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் தான் வந்து உங்களுக்கு அனுச நட்சத்திரம் வரும். இந்த அனுச நட்சத்திரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா மான். அந்த மானை வந்து புகழ்ந்து புகழ்ந்து பேசும்போது மான் வந்து எல்லா விஷயத்துலையும் மாட்டிக்கும். அப்போம்போது அந்த அவங்க புகழ்ச்சிக்கு ஆசைப்படுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு அந்த விஷயத்துக்கு மாட்டக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். புகழ் ஆர்வம் அப்படிங்கிறது அவங்க ஆசைப்படுவாங்க. அடுத்து என்ன பார்த்தா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கு மானாக தான் வரும். அந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்துக்கு தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். அடுத்து மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துக்கு என்ன பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு பெண் நாயாக வரும். அவங்க பார்த்தீங்கன்னா தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகமாக இருப்பாங்க. நாயோட குணம் அப்படியே இருக்கும் அவங்கக்கிட்ட. தெய்வீக காரியங்கள் ஈடுபாடு இருக்கும், நன்றியோடு இருப்பாங்க. அப்படி ஒரு விஷயம் உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பூராட நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தன்னை நம்பினவங்களுக்கு உதவி செய்வாங்க. அதாவது பூராட நட்சத்திரம் மலட்டு இது பூராட நட்சத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண் குதிரையாக வரும். அதனால் நம்பினவங்களுக்கு வந்து தன்னை நம்பியவர்களுக்கு உதவி செய்வாங்க. உத்திராட நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசுவாக வருங்க. அதாவது சுற்றுப்புறமாக இருக்கிறவங்கள வந்து சுற்றத்தாரை போற்றும் மனம் பக்குவம் உள்ளவர், மனப்போக்கு உள்ளவர். அவர் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள பெருமையாகவே பேசுவார், நல்ல விதமாக பேசுவார். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மலட்டு பசு வரும், அதனால் அவங்கள வந்து பெருமையாக பேசுவார். அடுத்து திருவோண நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரக்காரங்க அதில் வந்து குரங்காக வரும். அது ஹாப்பியாகவே இருக்கும் எப்பயுமே. மரத்து மரத்து தாவிக்கிட்டு எப்படி சந்தோஷமாக இருக்குது, அதுபோல் மகிழ்ச்சி நிறைந்தவராக இருக்கார், நிக நிறைந்தவராக இருப்பார் திருவோண நட்சத்திரக்காரங்க. அது ஆண் குரங்கா வரும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சிங்கமாக வரும், பெண் சிங்கமாக வரும். இந்த பெண் சிங்கத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தியாக மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அவங்க வந்து எதையுமே வந்து அன்பாக பேசுனா தியாகம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் என்ன பேசுனா அதிகமாக வந்து பொய் பேசாத தன்மை அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதிகமாக பொய் பேச மாட்டாங்க. சதய நட்சத்திரக்காரங்க என்ன உரு உருவமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கமாக பெண் குதிரையாக வரும். அதனால் வந்து இந்த சதய நட்சத்திரக்காரங்க அதிகம் பொ பொய் பேச மாட்டாங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் பிறர் சொல் கேட்க மாட்டாங்க. அவங்க பேச பேச்சு தான் பெருசாக இருக்கும். அதனால் வந்து பூரட்டாதி வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் வரும். சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜான்னு சொல்கிற மாதிரி எந்த ஒரு பேச்சையும் அதிகம் எடுத்துக்காது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்திராடதி நட்சத்திரம். இந்த உத்திராடதி நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்க கெட்டவங்க சொல்கிற மாதிரி. அதாவது பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பசு தான். நல்ல விதமாக அதை பார்த்துக்கிட்டா நல்ல விதமாக இருக்கும். அதுக்கிட்ட கோவப்பட்டு தேவையில்லாத விஷயம் நோண்டிட்டோம்னா அது ஒரு வேலையை காட்டிட்டு போயிடும். நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க எப்படி பார்த்தீங்கன்னா பிறர் சொல்லி பிறர் அதில் என்ன பார்த்தீங்கன்னா யானை, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெண் யானை தான். இப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா பிறர் சொல்படி நடப்பவர். அப்போது ஒவ்வொரு ரேவதி நட்சத்திரம் பிறர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு அப்படியே நடப்பாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் லக்னத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த நிறத்தில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறத்தை வந்து நம்ம துணியை வந்து அணியணும் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க சிவப்பு வந்து அதிகமாக ஆசைப்படுவாங்க. ரிஷப ராசிக்காரங்க வெண்மையை அதிகம் விரும்புவாங்க. மிதுன ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்க அதிகம் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் அதிகம் விரும்புவாங்க. கடகராசிக்காரங்க வெண்மையை அதிகம் விரும்புவாங்க. சிம்ம ராசிக்காரங்க சிவப்பு அது மெரூன் இந்த மாதிரி இதை வந்து அதிகம் விரும்புவாங்க. கன்னி ராசிக்காரங்க கருப்பு கலந்த வெண்மையோடு விரும்புவாங்க. அதாவது டார்க் பச்சையை விரும்புவாங்க அதிகம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்க வெண்மையை தான் அவங்களும் வெள்ளை கலர் தான் அதிகம் பட்டு கலரில் வந்து விரும்புவாங்க. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க கருப்பு, சாம்பல் நிறம், பச்சை கலரு இந்த மாதிரிலாம் அதிகம் விரும்புவாங்க. தனுசு ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரு, சிவப்பு கலரு இந்த மாதிரிலாம் அவங்க அதிகம் ஆசைப்படுவாங்க. மகர ராசிக்காரங்க கருப்பு கலரு, ப்ளூ கலரு இந்த மாதிரியெல்லாம் அவங்க ஆசைப்படுவாங்க. அடுத்து என்னமோ கும்பராசிக்காரங்க கருப்பு, சாம்பல் இந்த மாதிரி பச்சை இந்த மாதிரியெல்லாம் ஆசைப்படுவாங்க. மீன ராசிக்காரங்க கருப்பு நிறத்தை வந்து ரொம்ப எடுத்துக்குவாங்க, சிகப்பு அதிகம் எடுத்துக்குவாங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்கணக்காரங்க எப்படி எங்கே இருப்பாங்க, எந்த இடத்துல இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சரலக்கணத்துக்கு சரலக்கணம், சிரலக்கணம், உபயலக்கணம். இப்போ ஒவ்வொரு லக்கணம் சரலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரலக்கணக்காரங்க மெயின் ரோட்டில் குடியிருப்பாங்க, அல்லது மெயின் ரோட்டில் வேலை செய்வாங்க, அல்லது மெயின் ரோட்டில் மனைவி அமையும், அந்த மெயின் ரோடு வீடு இருக்கிற ம வீடு அமையும். மெயின் ரோட்டில் வீடு கட்டுவாங்க, மெயின் ரோட்டில் மனைவி வீடு இருக்கும், அல்லது மெயின் ரோட்டில் தொழில் செய்கிற ஸ்தாபனம் இருக்கும். சிறலக்கணக்காரங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பிரிஞ்சு உள்ளே போகிற ஒரு இடத்துல, அடுத்து பாதை பிரியக்கூடிய இடத்துல அவங்களுக்கு வீடு அமையும் சிறலக்கணக்காரங்களுக்கு. உபயலக்கணக்காரங்களுக்கு சந்து பொந்துக்குள்ளே வீடு அமையும். சந்து பொந்து அதாவது கடைசி எண்டு, அதாவது முடியக்கூடிய இடத்துல அவங்களுக்கு வீடு அமையும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையின் நிர்வாகிகள் திரு ரவிக்குமார் ஐயா அவர்களுக்கும், குரு வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும், கேமராமேன் நமது பாலா சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும் எனது மனமார நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் என்னுடைய நெறியை முடிவு செய்கிறேன். மற்றும் இந்த எடிட்டிங் வேலையும் கேமராவில் ரொம்ப அயராது பாடுபட்டு சிறப்பாக துல்லியமாக அவர்களுக்கு கொடுக்கும் பாலசுப்ரமணிய ஐயாவுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அற்புதங்களும் சிறப்பாக செயல்பட்ட நாமக்கல் வாஸ்து ஜோதிடர் குரு குணேசன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துமாறு தலைவர் அண்ணன் திருதி ரவிஜிகுமார் அவர்களுக்கும், கேமராமேன் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், பூச்சத்தை சேர்ந்த வெங்கடேசன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆன்லைன் பாசிட்டிவ் டிவி பார்த்த நேயர்கள் அனைவருக்கும், இதுவரை கண்டுகளித்த ஜோதிடர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, திருப்பி அடுத்த மாதம் கருத்தரங்கு தொடங்கும் என்று தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி.